கிடைக்காத புடவை சிறுகதை. ஆசிரியர் சோமாஸ் அவர்கள். அந்த புடவையை பார்த்ததும் சரோஜாவுக்கு தாங்க முடியாத சந்தோஷத்தினால் மூச்சே நின்றுவிடும் போல இருந்தது. ஜெகதீசன் ஆபீஸிலிருந்து வரும் வரையிலும் காத்து கொண்டு இருப்பது அவளுக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. ஒரு நிமிஷம் ஒரு யுகமாக தோன்றியது சரோஜாவுக்கு. அதற்கு ஏற்றாற்போல பல யுகங்கள் கழிந்த பிறகுதான் ஜெகதீசனும் ஆபீஸிலிருந்து வந்தான். அவன் வந்ததும் வராததுமாக சரோஜா அவனுக்கு காட்டிய மரியாதை பிரமாதமாக இருந்தது. சரோஜா காஃபி டிஃபன் கொடுத்த விதமே விமர்சையாக இருந்தது. அதை கண்டதும் ஜெகதீசனுக்கு கொஞ்சம் பயமாகத்தான் போய்விட்டது. ஏதாவது புது புடவை, நகை இவைகளுக்காக இதெல்லாம் நடக்கிறதோ என்று நினைத்து அவன் பயந்தான். அவன் அதிக நேரம் அப்படி பயப்பட்டு கொண்டிருக்கவில்லை. அதற்குள் சரோஜா அந்த புடவையை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தாள். ஏது இந்த புடவை நன்றாக இருக்கிறதே என்றான் ஜெகதீசன். இந்த புடவையை காண்பிப்பதற்காகத்தான் நீங்கள் ஆபீஸிலிருந்து எப்பொழுது வருவீர்கள் என்று ஆவலாக காத்து கொண்டிருந்தேன். எனக்கு நன்றாக இருக்குமா என்று கேட்டாள் சரோஜா பெருமையுடன். சொல்லவும் வேண்டுமா அதை? உனக்கு இந்த புடவை பொருந்தவில்லை என்றால் வேறு யாருக்குத்தான் பொருத்தமாக இருக்கும்? இது ஏது என்று கேட்டான் ஜெகதீசன். அடுத்த வீட்டு ராஜத்தினுடையது. அவள் அகத்துக்காரர் பம்பாய்க்கு போயிருந்தார் அல்லவா, அங்கே இருந்து வாங்கி வந்திருக்கிறார். அது இருக்கட்டும், இது மாதிரி புடவை எனக்கொன்று வாங்கி தருகிறீர்களா என்று கேட்டாள் சரோஜா. ஜெகதீசனுக்கு வீட்டில் உள்ள சாமான்களெல்லாம் சுற்றுவது போல இருந்தது. சற்று நிதானித்து கொண்டு, சரோஜா, இந்த புடவையின் விலை என்னவென்று உனக்கு தெரியுமா? இது உயர்ந்த பட்டுப்புடவை, நல்ல ஜரிகை பார்டர் வேறு போட்டுப்பட்டு இருக்கிறது. இப்பொழுது என்னிடம் பணம் ஏது? விஷயம் தெரியாதவள் மாதிரி கேட்கிறாயே என்றான் ஜெகதீசன். அப்பொழுது அவன் குரலில் கொஞ்சம் திகில் கலந்து இருந்தது. உங்களிடம் பணம் இருக்கும் பொழுது புடவை வாங்குவது என்றால் அலை ஓய்ந்த பிறகு சமுத்திர ஸ்நானம் செய்வது போலத்தான். புடவை வாங்காவிட்டால் கிடக்கிறது. அதற்காக முகத்தை தூக்கி வைத்து கொள்ள வேண்டாம் என்று கூறிவிட்டு சரோஜா மட்டும் முகத்தை தூக்கி கொண்டாள். ஜெகதீசன் அதற்கு மேல் வாய் திறக்கவில்லை. அந்த புடவையை கையில் எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான்.
அன்று இரவு வெகுநேரம் கழித்து வந்த ஜெகதீசன், சரோஜா, எல்லா இடங்களிலும் விசாரித்து விட்டேன். இந்த மாதிரி புடவை ஒரு கடையிலும் இல்லை. அலைச்சல் தான் மிச்சம் என்று கூறிக்கொண்டே ஊஞ்சலில் உட்கார்ந்தான். நிஜமாகவா? ஆமாம், இன்று இரண்டு ரூபாய் செலவு. கடைசியில் உன் மனதுக்கு என்னவோ அதிருப்திதான் என்று கூறிக்கொண்டே ஜெகதீசன் அவள் முகத்தை பார்த்தான். என்ன ஆச்சரியம்! அவன் எதிர்பார்த்ததுக்கு மாறாக அவள் முகம் பிரகாசமாக இருந்தது. அந்த மாதிரி புடவை கிடைக்கவில்லை என்றதும் சினிமாவில் நடக்கின்ற மாதிரி சரோஜா மூர்ச்சை போட்டு கீழே விழுந்து விடுவாள் என்று நினைத்தான் ஜெகதீசன். ஆனால் எதிர்பாராத விதமாக ஜெகதீசனுக்குத்தான் ஆச்சரியத்தினால் மூச்சு நின்றுவிடும் போல இருந்தது. சரோஜா பரம ஆனந்தத்துடன், ரொம்ப சந்தோஷம். இது பக்கத்து வீட்டு ராஜத்தின் புடவையல்ல, பம்பாயிலிருந்து அப்பா அனுப்பியிருக்கிறார். நல்ல வேளை. இதை போன்ற புடவை எந்த கடையிலும் கிடைக்காமல் இருக்க வேண்டுமே என்றுதான் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். கிடைக்கவில்லை. இனிமேல் நான் தாராளமாக இந்த புடவையை கட்டி கொள்ளலாம். என் தோழிகளில் ஒருத்தி கூட இந்த மாதிரி புடவையை கட்டி கொண்டு வரமாட்டாள் அல்லவா? இந்த புது மோஸ்தர் புடவையை நான் தான் முதல் முதலில் கட்டி கொண்டேன் என்னும் பெருமை என்னை சேரமல்லவா என்றாள். அன்பானவர்களே, சோமாஸ் அவர்கள் எழுதிய கிடைக்காத புடவை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.